அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஸ்ரீ சக்கர ரகசியம் மற்றும் அதில் உறைந்திருக்கும் அம்பிகையினுடைய வணக்கங்களை பற்றி, மேலும் அம்பிகையினுடைய மூல மந்திரங்கள், சக்தி வாய்ந்த மூல மந்திரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த அம்பிகை வழிபாடு என்பது இந்த ஆடி மாதத்தில் மிக மிக உன்னதமான ஒரு வழிபாடு. ஏனென்றால் இந்த வழிபாட்டில் பிற மாதங்களில் செய்யக்கூடிய வழிபாட்டை விட இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டில் மிக அதிகமான சக்திகள் இருக்கிறது. ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியது. தாய் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் தொன்மையானது. உலகில் பல பகுதிகளில் இதற்கான அடையாளங்கள் காணப்படுகிறது. தாய் தெய்வ வழிபாட்டின் ஆரம்பம் இந்தியாவில், குறிப்பாக தமிழ் மரபில் இருந்தது ஆதாரம் கிடைத்திருக்கிறது. உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற சக்தி நமது ஊனக்கண்களால் பார்க்க முடியவதில்லை. நம் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து இயங்கக்கூடிய அந்த ஆற்றல் நாம் மகாசக்தி என்று போற்றி வழிபாடு செய்கிறோம். வேத காலத்தை எடுத்துக்கொண்டால் கூட அங்கே இந்திரன், வருணன், யமன் போன்ற ஆண் தெய்வங்களே போற்றப்பட்டன. இருந்தபோதிலும் வாக்கு, உஷை, ராத்திரி, சந்தியா, சரஸ்வதி போன்ற பெண் தெய்வங்களும் போற்றப்பட்டிருக்கிறது. வேத காலத்தை அடுத்து வந்த உபநிடத காலத்தில் பெண்களின் பெருமை உச்சத்தை அடைந்திருக்கிறது. தாய் தெய்வ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றதற்கான உபநிடதங்கள் தெரிவிக்கிறது. மேலும் வேத காலத்துக்கு அடுத்தபடியான புராண காலத்தில் கூட மார்க்கண்டேய புராணத்தில் வருகின்ற தேவி மகாத்மியம் சக்தியின் பெருமையை விரிவாக எடுத்துச் சொல்கிறது. இதில் எருமை வடிவில் வந்த அசுரனை அழிக்க மகிஷாசுர மர்சினி போன்றவர்கள் பாடுபட்டார்கள். புராணங்கள் பலவற்றில் தேவி இந்த உலகத்தை படைத்த ஜெகன்மாதா என்றும் ஜெகதாம்பிகை என்றும் புகழப்படுகிறாள். சங்க காலத்திலும் போரில் வெற்றியை தரும் தெய்வமாக காளி போற்றப்பட்டிருக்கிறாள். அவளை கொற்றவை என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஆதி யோகியாகிய திருமூலர் சில சக்கரங்கள் பற்றி சொல்கிறார். அவைகளை எப்படி வரைய வேண்டும், அவற்றின் சக்திக்குரிய மந்திரங்களை எவ்விதம் பொறிக்க வேண்டும், மந்திர எழுத்துக்களையும் வடிவத்தையும் தகடுகளில் தந்திர சாஸ்திர முறைப்படி எழுதி அவற்றை விதிப்படி தியானிக்கும் முறைகளையும், அப்படி செய்தால் அடையக்கூடிய சித்துக்கள், பலன்கள் இவற்றை பற்றியும் அவர் விரிவாக எழுதியிருக்கிறார். நாம் நல்லது செய்தாலும் தீயது செய்தாலும் தாய் கண்டிப்பவளை தவிர தண்டிக்க மாட்டாள். கொலை குற்றம் செய்த பிள்ளையை கூட அவளால் அரவணைத்து அன்பு காட்ட முடியும். தாயின் அன்புக்கு ஒப்பானது தெய்வத்தின் அன்பு என்பதனால்தான் தாயின் வடிவத்தில் தெய்வத்தை வழிபாடு செய்வது பக்தர்களுக்கு மிக எளிதாக கைவந்ததாக இருக்கிறது. மேலும் அபிராமி பட்டர் இந்த தாயை சரணடைந்து விட்டால் நமக்கு வரப்போகும் நல்லதையும் கெட்டதையும் பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று கூறுகிறார். தாயின் கையை பிடித்து கொண்டு தெருவில் செல்லும் குழந்தை எதிரே கார் வருகிறதா காளை வருகிறதா என்று பயந்து பயந்து பார்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதெல்லாம் பார்த்தது குழந்தையை பத்திரமாக அழைத்துச் செல்லும் தாய்க்கு பொறுப்பாகி விடுகிறது. இந்த ஒரு பிறவியில் மட்டுமே தாயாகி இருக்கும் மானுட பெண்ணுக்கே தன் குழந்தை மீது இத்தனை அக்கறையும் பொறுப்பும் பாசமும் இருக்கிறது என்றால், பல பிறவிகளாக நம் மீது பாசம் காட்டி நம்மை வழிநடத்தும் தெய்வமாகிய திகழும் பராசக்திக்கு எத்தனை பொறுப்பு இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். மேலும் நமது வாழ்க்கைக்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்ளாமல் அவளையே பணிந்து கிடக்க வேண்டும் என்பதைத்தான் எனக்கு உள்ளதையெல்லாம் அன்றே உனக்கு என்று அளித்து விட்டேன். ஆகவே கொடுப்பதற்காகவோ மற்றவர்களால் எடுத்துக்கொள்வதற்காகவோ என்னிடம் எதுவுமில்லை என்று அபிராமி பட்டர் பாடுகிறார். மற்றும் படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற மூன்று தொழில்களை செய்யும் பொழுது அவள் பிரம் மாணிக் என்றும் வைஷ்ணவி என்றும் ருத்ராணி என்றும் பெயர்களை பெறுகிறாள். சிவத்திற்கு இணையாக இருந்து துஷ்டர்களை சம்ஹாரம் செய்யும் பொழுது காளி என்றும் துர்க்கை என்றும் போற்றப்படுகிறாள். கல்விக்கு அதிபதியாகும் போது அவளே சரஸ்வதியாகவும், செல்வத்திற்கு அதிபதியாகும் பொழுது அவளே லட்சுமியாகவும், வீரத்திற்கு அதிதேவதையாகும் போது அவளே துர்க்கையாகவும் வழிபாடு செய்ய அளவுக்கு அவள் இருக்கிறாள். அவரவர்கள் தங்கள் தேசத்திற்கும் தேவைக்கும் ஏற்ப தேவியை சார்ந்த சொரூபியாகவும் ஆக்ரோஷ சக்தியாகவும் கருணையான தாய் வடிவமாகவும் பயங்கரமான காளி தேவியின் வடிவமாகவும் வணங்கி பயன்பெறுவதை காண முடிகிறது. மகாராஷ்டிராவில் துர்ஜா பவானி, காஷ்மீரத்தில் குசிர பவானி, பஞ்சாபில் வலமுகி, குஜராத்தில் அம்பாஜி, உத்தரப்பிரதேசத்தில் விஞ்சிய வர்ஜினி, வங்காளத்தில் காளி, அசாமில் காங்கியா, கர்நாடகாவில் சாமுண்டி, காஞ்சியில் காமாட்சி, கேரளாவில் பகவதி, இப்படி பல சொரூபங்களை எடுத்து அம்பிகை திகழ்கிறாள். இறைவனை எழுத்துருவில், அதாவது அச்சர வடிவில் எழுந்தருள செய்து வழிபாடு செய்யும் சக்கர வழிபாட்டில் ஸ்ரீ சக்கர வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. அம்பிகை சக்கர வடிவமாக திகழ்பவள். சக்கரத்தில் விரும்பி உரைபலாகவும் நம்பப்பட்டு தேவி உபாசகர்கள் வழிபடுகிறார்கள். ஒளி நின்ற கோணத்தில் ஒன்பதும் மேவி உரைப்பவளே என்று அபிராமி பட்டர் பாடுவதிலிருந்து இது அறியப்படுகிறது. இந்து சமய வழிபாட்டு முறையில் தெய்வ திருவுருவை வைத்து வழிபடுவது ஒரு முறை, எந்திரங்கள் எனப்படும் சக்கரங்களை வைத்து வழிபடுவது மற்றொரு முறை. பொதுவாக எழுத்துக்களுக்கு அளப்பரிய சக்தி உண்டு. ஒரு எழுத்து வெல்லும், ஒரு எழுத்து கொல்லும் என்று சொல்லுவார்கள். சொல்லுக்கு சக்தி இருக்கிறது. நாம் எந்த சொல்லை தேர்ந்தெடுத்து சொல்கிறோமோ அதற்குரிய பலன்களை பெறுகிறோம். நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வேண்டுமோ அதற்குரிய தகுந்தாற்போல கட்டங்களை வரைந்து அதனுடைய அடிப்படையில் தேவையான எழுத்துக்களை அதில் இந்த சக்கரங்களில் வரையப்படுகிறது. குறுக்கு நெடுக்குமாக வட்டம், சதுரம், முக்கோணம் ஆகியவற்றை வரைந்து அவற்றுக்குள்ளே எழுத்துக்களை அடக்கி எழுதி மந்திர சக்கரங்களை தயாரிக்கப்படுகிறது.
பல வகையான பயன்களுக்காக சக்கர வழிபாடு செய்யப்படுகிறது. தொழில் தொடங்குவோர் அந்த தொழிலில் லாபம் செழிக்க வேண்டும் என்பதற்காகவும் எடுத்த காரியங்கள் வெற்றி பெற செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவும் சக்கரங்கள் தயாரிக்கப்படுகிறது. இது அந்த காலத்தில் மன்னர்களுடைய ஆட்சி காலத்திலேயே இது திறம்பட நடந்திருக்கிறது அப்படின்னு சான்றுகள் நிறைய இருக்குது. ஸ்ரீசக்கரத்தின் மைய புள்ளியை பிந்துஸ்தானம் அப்படின்னு அழைப்பாங்க. இது அண்டமெல்லாம் படைத்து ஆட்கொண்டு அருள் செய்யும் அன்னை பராசக்தி ஆனந்தமாக வாசம் செய்யக்கூடிய இடம் இந்த பிந்துஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து சிவமூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுடைய உடம்புல பிரம்ம எந்திரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. தலை உச்சியை தான் இது குறிக்கிறது. நமது உடலில் உள்ள 6 ஆதார மூலங்களில் ஆக்ஞா சக்கரம் அப்படின்றது இந்த ஸ்ரீ சக்கரத்தினுடைய பிந்துஸ்தானமாக வருகிறது. தேவி உபாசகர்கள் ஸ்ரீ சக்கர வழிபாட்டை சித்த சுத்தியோடு செய்கின்ற அதே நேரத்தில் குண்டலினி சக்தியை வழிபாடு செய்வதும் வழக்கமாக செய்திருக்கிறார்கள். சக்தி இல்லாவிட்டால் சிவம் இல்லை. சிவம் வந்து சிவத்தை இயக்கக்கூடிய ஜீவசக்தியே இந்த சக்தி எந்திரம்தான். இது நமது உடலில் உள்ள யோக சக்கரங்களில் மூலாதார இடத்தில் பாம்பு வடிவத்தில் சுருண்டு படுத்திருக்கிறது. அவளை யோக முறையில் தூண்டி எழுப்பி மூலாதாரத்திலிருந்து கிளப்ப வேண்டும். அந்த குண்டலியானவள் மற்ற யோக சக்கரங்களை துளைத்து கொண்டு கிரந்தியங்களை அறுத்து கொண்டு உச்சந்தலையில் உள்ள சூட்சும சக்கரமான சகாசர சக்கரத்தை அடைவாள். இதுவே சிவசக்தி ஐக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முள்ளே உறைந்து கிடக்கும் சக்தியை தியான யோகத்தின் மூலமாக எழுப்பி வாழ்க்கையை வெற்றி அடைய வேண்டும். இந்த சகல சித்திகளையும் தருபவள் தேவி. அஷ்டமா சித்திகளை அருளும் ஆற்றல் பெற்றவள் மகா திரிபுர சுந்தரி. அவளை குண்டலி தேவியாக பாவித்து யோக முறையில் சாதனை செய்து குண்டலி யோகம் எனப்படுகிறது. இந்த குண்டலினி யோகத்திற்கு செய்வதற்கு உடலின் சக்கரங்களுக்குள்ள மந்திர எழுத்துக்களை பயன்படுத்த வேண்டும். ஸ்ரீ சக்கர சிருஷ்டி செய்த பிறகுதான் தேவி பண்டாசூரனை வதம் செய்ய புறப்பட்டிருக்கிறாள். அவனுடைய ஆணவத்தின் சொரூபமாக நின்றவன் அவன். தேவியை எதிர்த்தவன். அருள் சக்திக்கு முன்னால் இருள் சக்தி அழிந்து போகும் என்பதை தெய்வ நியதியாக இருக்கிறது. பண்டாசுரன் மீது கோபம் கொண்டு தேவி புறப்பட்டால் அவன் எதிரில் வந்து ஹீங்கார ஒளி எழுப்பினாள். அந்த சத்தத்திலிருந்து 64 கோடி யோகினிகள் தோன்றினார்கள். எண்ணற்ற பைரவர்கள் உற்பத்தியானார்கள். இத்துடன் கணக்கே இல்லாத சக்திகளும் ஆர்ப்பரித்தன. இவ்வாறு தோன்றிய சக்திகள் தேவியை நோக்கி போற்றி போற்றி, சக்தியே போற்றி, எங்கள் தேவியே போற்றி என்று போற்றி துதி செய்தவாறு தங்கள் கைகளை தலைக்கே மேல் தூக்கி வணங்கி நின்றனர். இதனை பார்த்த தேவி ஆனந்த பரவசம் அடைந்தாள். இவ்வாறு தான் ஸ்ரீ சக்கரம் தோன்றியதாக சாஸ்திர நூல்கள் தெரிவிக்கிறது. ஸ்ரீ சக்கரத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை நோக்கி நாம் தியானம் செய்யும் பொழுது தியானம் செய்பவருக்கு மணி ஓசை, யானையினுடைய ஓசை, கடல் ஓசை, புல்லாங்குழல், மேகம், வண்டு, தும்பி, சங்கு, பேரிகை, யாழ் இவற்றின் ஒலிகள் கேட்கும். அம்பிகை ஸ்ரீசக்கரத்தில் இருந்து வெளிப்பட்டு காட்சி தந்த அந்த அருள் செய்வாள். இந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய பெரிய பெருமையை திருமூலர் இவ்வாறு பறைசாற்றுகிறார். மந்திர யந்திர தந்திர சாஸ்திரத்தில் வழிபாடு நடைபெறுது. இதில் யந்திர சாஸ்திரம் தான் ஸ்ரீசக்கர வழிபாடு அப்படின்றது. இது மிகப்பெரிய ஒரு மகா அளப்பரிய சக்தி இந்த ஸ்ரீசக்கரத்தில் இருக்குது. இந்த ஸ்ரீசக்கரத்தை வணங்குபவர்களை ஸ்ரீசக்கரம் காத்துவிடும் அப்படின்றது தான் ஏய்வு. அது ஒரு ஆணை, தெய்வங்களுடைய வாக்கு அப்படி இருக்குது. இந்த ஸ்ரீசக்கரத்தினுடைய முக்கியமான தாத்பரியம் என்னவென்றால், நான் இருக்கும் இடம் லட்சுமி கடாட்சம் உண்டு அப்படின்றது தான் ஸ்ரீசக்கரனுடைய தாத்பரியம். இதற்கென்றே ஒரு மந்திரம், ஸ்ரீசக்கர சக்தி வாய்ந்த மந்திரம் இருக்கிறது. இதை நாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். ஓம் நமோ பகவதி சர்வமங்கள தாயினி சர்வயந்திர சொரூபிணி சர்வமந்திர சொரூபிணி சர்வலோக ஜனனி சர்வபீஷ்ட பிரதாயினி மகா திரிபுர சுந்தரி மகாதேவி சர்வபீஷ்ட சாதய சாதய ஆபத்தோ நாசய நாசய சம்பத்தோ பிராபய பிராபய சக குடும்பம் வர்த்தய வர்த்தய அஷ்டைஸ்வரியம் சித்தியம் குரு குரு பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நமஹ பாஹிமாம் ஸ்ரீதேவி துப்பியம் நமஹ. இந்த மந்திரம் ஒரு 1008 தடவை ஜபிச்சிட்டாவே நமக்கு அது சித்தி ஆகிடும். இது ஒரு மிக சக்தி வாய்ந்த மந்திரம். அத்துடன் அபிராமி பட்டர் எழுதிய அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய ஆத்தாலை எங்கள் அபிராமவள்ளி அண்டவெல்லாம் பூத்தாலை மாதுளமு நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கச பாசாங்கசமும் கரும்பும் வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணிய தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்ற பாடலும், ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்தலகங்குமாய் நின்றாய் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என் நெஞ்சுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவாறு பொருளிடுவார் அன்றாளில் துயில்கின்ற விமானம் என் ஐயனும் அப்படின்ற அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மூன்று ஸ்தோத்திரங்களையும் நாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் மெமரி பண்ணிக்கலாம் என்று கூறி இந்த ஸ்ரீசக்கர பூஜை மிக அற்புதமான அதிசயமான பூஜை, அம்பிகைக்குரிய பூஜை. இந்த ஆடி மாதத்தில் இதை செய்யும் பொழுது மிகவும் சக்தி வாய்ந்த நல்ல பலன்கள், உடல் நலம், மனநலம், பணநலம் நிச்சயமாக கிடைக்கும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.